இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் 16, 2024, 16/9/2024, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 31ஆம் நாள் திங்கள்கிழமை. அவிட்டம் நட்சத்திரம் மாலை 4:34 வரை, அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். வளர்பிறை திரையோதசி திதி பிற்பகல் 3:11 வரை, அதன் பிறகு சதுர்தசி திதி. சித்த யோகம். கடகராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று நடராஜர் அபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுப ஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் கேது சுக்கிரன், கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இன்று இரவு 7:41 சூரியன் சிம்ம ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி குரு பார்வையில் வராரு. இதன் காரணமாக தமிழ் புரட்டாசி மாதம் ஆரம்பம், தமிழ் மாத பிறப்பு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. லாபஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கை, 5ஆம் இடத்து சூரியன் புதனுக்கு பார்வையை கொடுக்கறதுனால இன்னைக்கு உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளை பற்றிய கவலையான செய்திகள் ஓரளவுக்கு மன நிறைவை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா பூர்ண சந்திரனாக மாறப்போகிறாரு, அதாவது சந்திரன் பூர்ண நிலவாக இருக்க போகிறாரு. இதன் காரணமாக தெளிவான சிந்தனை ஏற்படும். வியாபாரத்தில் பெருத்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய இடமாற்றம் அல்லது வீடு மாற்றம் போன்ற விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சிலருக்கு இடமாற்றத்தின் காரணமாக, திருமணத்தின் காரணமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்னொரு 6 மாதத்துக்குள்ளே திருமணம் நடந்தால் உண்டு. அதுக்கப்புறம் ஏழரை சனி ஆரம்பிக்கிறது அவாய்ட் பண்ணுறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கவலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான சூழ்நிலை இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய சூழ்நிலைகள் நல்ல செய்திகளாக வரக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும், நன்மைகள் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்று பெருத்த லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வார்த்தைகளால் அடுத்தவர்களை கவர்ந்து பேசுவீர்கள். அதுவும் குறிப்பாக இன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு மேலே சூரியன் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது குரு பார்வையில் வருது. உங்களுக்கு மரியாதையை மட்டுமல்லாமல் அதிகாரத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு மேலே, ஆக்சுவலாக 7:41 சூரியன் பயிற்சி ஆகிறாரு கன்னி ராசிக்கு. அதுக்கு முன்னாடியிலேருந்தே ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியிலேருந்தே உங்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு இது நாள் வரை இருந்து வந்த ஒரு எதிர்ப்பு மனப்பான்மை விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எது யார் பேசினாலும் எதிர்த்து பேசிட்டு இருந்திருப்பீங்க. அந்த எதிர்ப்பு மனப்பான்மை உங்களிடம் மாற்றத்தை சந்திக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். ரிஷப ராசி, தசமஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கை, 4ஆம் இடத்துல சூரியன் புதன். இதனால தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மாற்றங்களை சந்தித்து தெளிவை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லைங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல திடீர் நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் 7:41 சூரியன் 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதனால புதன் சூரியன் பரிவர்த்தனா யோகம். இதுல பத்தாவதுக்கு சூரியனுக்கு குரு பார்வை. அதனால உங்களுக்கு பூமி தொடர்பான தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா பூமியை விற்று லாபம் சம்பாதிப்பீங்க, இல்லாட்டி பூமியை வாங்கி லாபம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால குடும்பத்திலேயோ அல்லது நீங்க யாருக்கிட்ட பேசினாலோ கொஞ்சம் வார்த்தைகள் உஷ்ணத்தை கக்குவீர்கள். அதனால நிதானத்துடன் பேசுவது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குறிப்பாக குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் அமோகமான அறிவாற்றலை வெளிப்படுத்துவார்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாய் தந்தையரின் பாசத்தின் காரணமாக மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல, வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த அந்த மன வருத்தங்கள் குறைவதற்குண்டான நேரம் வந்துவிட்டது. இதன் மூலமாக உங்க பேர்ல இருக்கக்கூடிய அவமான சொற்கள் விலகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு மேல சூரியன் புதன் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகளுடன் அந்யோன்யம் பாராட்டுவீர்கள். கணவன் மனைவி உறவுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு அதிகார வார்த்தைகளை பயன்படுத்தி காரிய வெற்றியை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேல உங்களுக்கு புத ஆதித்ய பரிவர்த்தனை யோகத்தின் காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வு, செல்வாக்கு உயர்வு, பெரிய மனிதர்களால் பாராட்டுதலை பெறும். இன்ஃபேக்ட் பெரிய மனிதர்கள் கூட இல்லை, அரசாங்க அதிகாரிகளால் அரசாங்கமே உங்களை பாராட்டுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ராசியிலேயே பிறந்தவங்களுக்கு, அதாவது ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மிதுன ராசி. ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை, பாக்கியஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கை. குடும்பத்துல மகன், மகள், தாய், தந்தை இந்த 4 பேர்த்துல வந்து ரெண்டு ரெண்டு பேரா இல்லை சகோதரர்களுக்குள் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பெற்ற தாய் தந்தையருடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபத்தை தவிர்ப்பது நல்லது. கோபத்தை குறைத்து செயல்பாடுகளில் ஈடுபடுங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாருடனான கோபத்தை குறைத்து செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை சரி செய்து அவர்களுக்காக செலவுகளை செய்வீர்கள். அதனால உங்களுக்கு இன்னைக்கு நற்பெயர் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். நீங்க எந்த ஒரு விஷயத்திலும் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்கள் குடும்பத்தின் எதிர்கால வளத்தை காட்டுவதற்கான முயற்சியாக இருக்கும். அதனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். ஒன்றா ஒன்றுங்க வாங்க, வாழ்க்கை துணைக்காக செலவுகள், இல்லை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கான செலவுகள், தந்தைக்கான செலவு, இல்லை உங்களுடைய தாயாருக்கான செலவு, இப்படி ஏதாவது ஒரு செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உங்களுக்கு கையிருப்புகள் கரையும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடக ராசி. ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்காரு, சந்திராஷ்டமம், இதில் பத்தாவதுக்கு சனியும் சேர்ந்து இருக்காரு. அதனால குடும்பத்தில் சில வாக்குவாதம் ஏற்படும். எண்ட் ஆஃப் the டே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, அது வேறு விஷயம். ஏன்னா உங்களுக்கு இப்போ நேரம் நல்லா இருக்கு, குரு சாதகமாக இருக்காரு. பட் இருந்தாலுமே உங்களுக்கு பாதகாதிபதியான சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால, அதாவது சுக்கிரன் 3ஆம் இடத்துல நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி, வார்த்தை ஜாலம், ஆரோக்கியமெண்ட், எல்லா ஆர்கியூமெண்ட் எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் சக்ஸஸ் ஆவீங்க. பட் இருந்தாலும் பண விவகாரத்தில் அல்லது குடும்ப விவகாரத்தில் மூன்றாம் நபர் தலையீடு வருது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சொன்ன நேரத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லாட்டி தேவையில்லாத அவமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கான கௌரவம் சார்ந்த விஷயங்களில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில்முறை எதிரிகள் அல்லது உங்களுடைய குடும்ப எதிரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதனால பதட்டத்தில் சில தவறான வார்த்தைகளை பிரயோகிப்பீர்கள். வருமானத்தில் தொய்வு இருக்காது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை பேசிட்டு இருந்தவங்கெல்லாம் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள், அறிவார்த்தமான வார்த்தைகளை பேசுவீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். பட் ஏதோ ஒரு பதட்டமான சூழ்நிலை, நிம்மதியற்ற தூக்கத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சிம்ம ராசி. சப்தமஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கை, ராசியில் இருக்கிற சூரியன் புதனுக்கு பார்வையை கொடுக்குறாங்க. இதனால உங்களுக்கு உறவுகளின் வருகை காரணமாக உங்களுடைய குடும்பத்தில் சில முக்கிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்வுகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய 3 10க்குரிய அதிபதியான சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால நண்பர்களால் ஆதாயத்தை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். வருமானத்தில் குறைவு இருக்காது. ஆனால் ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் அல்லது முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயம் கவனமாக இருந்துக்கோங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் பெருசாக பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி உறவு அல்லது கணவனின் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த கவலைகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. இன்று உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் நன்மைகள் அதிகரிக்கும். குழந்தைகளின் வளர்ச்சி பெருமிதத்தை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய குழந்தைகளின் மேல் படிப்புக்கு முயற்சி எடுக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகமும் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வருகின்ற யோகமான நாள். தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. 4ஆம் இடம் சுகஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால, சுகஸ்தானாதிபதி லாபத்தில் இருக்கிறதுனால பூமி தொடர்பான லாபம், அது ஒன்றா உங்க அப்பா வழி சொத்தா இருக்கலாம், இல்லை உங்களுடைய கணவர் வழி சொத்து, அல்லது உங்களுடைய சுயார்ஜித சொத்தா இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயமா அதை விற்று பணம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு கடன் சுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சார் சுமையா சார்னா ஆமா சுமை தான். இப்போதைக்கு சுமை, அடுத்த ஒரு 3 வருஷத்துக்கு சுமை, 3லேருந்து 5 வருஷத்துக்கு சுமை, அதுக்கப்புறம் அது சுகத்தை தரும். உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இப்பொழுது உங்களுக்கு கடன் சுமை ஏற்படுவதன் காரணமாக சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய அலுவலக ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு இடம் வாங்கணும், அல்லது வீடு கட்டணும், இல்லை ஆஃபீஸ் கட்டணும், ஆஃபீஸ்க்கு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வாங்கணும் அப்படின்னு ஏதாவது பிளான் இருந்ததுன்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உதவிகள் கிடைத்து அதன் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தைக்காக செலவு பண்ணின காலம் போயிட்டு தந்தை மூலமாக பண வருமானம் ஏற்பட்டு செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். 2, 9 அதிபதி நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால உங்க ராசியிலேயே உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களால் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை போக்கி சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாளாக இருக்கும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய காரிய வெற்றியின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழில் வளர்ச்சிக்கான பாதையில் பயணிப்பீர்கள். நீங்க அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவராக இருந்தால் இன்னைக்கு பதவி சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பதட்டமான முடிவு எடுப்பீங்க. அது உங்களுக்கு லாபத்தை தரும். அதனால கவலைப்பட வேண்டாம். பெரிய நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சாதகமான நாள். கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். துலாம் ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல, குடும்ப கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய முக்கிய முடிவுகள் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. பெரிய பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகள் விஷயத்தில் அவர்களின் அறிவு தேவைக்காக உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். அதனால உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளின் செயல்பாடுகளை நீங்கள் விமர்சித்து பேசாமல் அவர்களுக்கு உதவிகரமாக செயல்படுவதன் மூலமாக உங்கள் மீது இருக்கும் வன்மம் குறைந்து மரியாதை உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இன்ஃபேக்ட் குழந்தைகளுக்கு சிக்கலான விஷயத்துல முக்கிய முடிவு எடுத்து கொடுப்பீங்க. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களின் விஷயத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட முரண்டு பிடிக்காமல் நீங்கள் அட்வைஸ் கொடுக்கறதா நினச்சி பண்ணிங்கன்னா தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளின் மூலமாக சில புதிய மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுக்கும் உங்கள் தம்பியோ அக்காக்கோ அண்ணனுக்கோ தேவையில்லாமல் மனஸ்தாபம் வருதுன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது தான். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் அந்த மாற்றத்தை முழுவதுமாக நம்பிவிடாதீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறும். அதனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் இருக்கு, அதாவது மேல் அதிகாரிகளோட. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தவறான வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டீர்கள். ஆனால் தவறான விதத்தில் பேசக்கூடிய, தவறான அர்த்தத்தை புரிந்து கொள்ளக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தினால் அனாவசியமான உங்கள் மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு, அடுத்தவங்களுடைய மன வருத்தமும் அதிகரித்து நீங்களும் சங்கடப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யோசனையுடன் பேச வேண்டிய நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை. உங்களுடைய வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் மாற்றங்களை செய்வதற்குண்டான ஒரு சிறப்பான நாள். நீங்கள் வீட்டை விற்கணும், இல்லை வீட்டை வாங்கணும், இப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதை இன்னைக்கு பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்தால் வெற்றி அடைவீர்கள். நீண்ட நாட்களாக உங்களுக்கு நிலம் சார்ந்த பிரச்சனைகள், வீடு சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஆனால் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆக்சுவலாக 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால தாயாருக்கு சங்கடம்தான் இருக்குமே தவிர உயிர் பயமோ இல்லை வேறு விதமான மருத்துவ செலவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
உங்களுடைய தொழில் விஷயத்தில் மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. ஏன்னா இப்போ தான் நீங்கள் வளர்ந்துட்டு வரீங்க. அதனால் அரசாங்க அதிகாரிகள்கிட்டயோ இல்லை அரசு துறை சார்ந்த எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் நீங்கள் போயிட்டு ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. நீங்கள் ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவராக இருந்தால் உங்களுடைய உழைப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். உங்களுடைய அறிவுத்திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் பெருசாக பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய அனுபவங்கள் ஏற்படும். புதுசாக தொழில் துவங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுடைய வியாபாரத்தில் சுணக்கத்தன்மை இருந்ததுன்னா இன்னைக்கு ஒரு புதிய மாற்றத்தை அனுபவிப்பீர்கள். நன்மைகள் ஏற்படும். வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கக்கூடிய யோகமான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதனின் பார்வை இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால சுய கௌரவம் சுய முயற்சி வெற்றியை தரும். நன்மைகள் அதிகரிக்கும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல மேலதிகாரிகளின் தடைகள் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு சங்கடத்தை பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. சங்கடம் தான் இருக்குமே தவிர அதனால உங்களுக்கு தடையாக ஏற்படுத்த மாட்டாங்க. சின்ன சின்ன முட்டுக்கட்டைகள் தான் போடுவாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான உழைப்புக்கு உண்டான ஊதியம் கிடைப்பதற்கு உண்டான யோகமான நாள். நட்சத்திரநாதனும் சரி ராசிநாதனும் சரி உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு இருக்காங்க. அதனால உங்களுடைய கடின உழைப்புக்குண்டான வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பெரிய மனிதர்களால் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலோ அல்லது உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்திலோ தந்தை வழி இல்லை உங்கள் பங்காளிகள் வழியில் ஒரு நல்ல செய்தி வருவதன் மூலமாக குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும், அதாவது உங்களுடைய பங்காளிகள்லேருந்து எல்லாருமே குழுமக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு கெட் டுகெதர் மாதிரி இருக்கலாம், இல்லை ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணலாம். ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. சந்தோஷமான செய்திகளாக இருக்கும். மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாகவும் சரி, அஃபீஷியலாகவும் சரி, பர்சனலாகவும் சரி, you are getting பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செய்திகள் வந்துட்டுருக்கு. அதனால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்பின் மூலமாக உங்களுக்கு ஒரு தீர்மானமான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு வருது. இடமாற்றத்திற்குண்டான முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுனால உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உங்களை பெரிய மனிதர்களாக நினைத்து உங்களை பெரிய மனிதராக பெரிய மனிதராக உங்களை பெரிய மனிதராக நினைத்து உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதற்கேற்றாற் போல நீங்களும் உங்கள் தகுதியை வளர்த்து கொள்வதற்கு உண்டான யோகம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பாக அரசாங்க வகையில் கிடைக்க வேண்டிய சில முக்கிய முடிவுகள்லாம் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக கிடைக்கும். நீங்கள் ஏதாவது பேங்க் லோன், ஹவுசிங் லோன் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்கன்னா அந்த லோன்லாம் சாங்ஷன் ஆகி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். என்ன சக பணியாளர்கள் விஷயத்தில் உங்களுக்கு கீழே வேலை பண்ணுறவங்ககிட்ட கொஞ்சம் முன்கோபத்தோடு பேசுவீங்க, அவ்வளோதான், மற்றபடி கெடுதல் இல்லை. மகர ராசி, குடும்பஸ்தானத்தில் பூர்ணச்சந்திரன் சனியோடு சேர்ந்திருக்காரு. 8ஆம் இடத்துல சூரியன் புதன். அரசாங்க அல்லது குடும்ப ரீதியான முயற்சிகளில் ஒரு பெரிய மனிதர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசுவார். இதனால் குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை தவிர்த்து நியாயமான வார்த்தைகளை பேசுவது நல்லது. குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயே எதிரித்தன்மையாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் பிரச்சனைகளும் பெருசாக தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பணத்தை கண்ட்ரோல் பண்ணி செலவு பண்ணுங்க. இன்று பண விவகாரங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையற்ற வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். என்னதான் நீங்கள் கிளாரிட்டி ஆஃப் தாட்டோடு இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலோ இல்லை கணவன் மனைவி உறவு விஷயத்திலோ இல்லை கடன் விஷயத்திலோ நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சில விமர்சனங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசிய விமர்சனங்களுக்கு பதில் சொல்லாமல் நியாயமான விமர்சனங்களை எடுத்து அதற்கு பதில் சொன்னால் நியாயமாக இருக்கும், நல்லதும் நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு புலம்பல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை நினச்சி புலம்பி தீர்ப்பீங்க. குழந்தைகள் விஷயத்தை நினச்சி புலம்பி தீர்ப்பீங்க. அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். ஆனால் இதனால் எந்த விதமான பாதிப்பும் யாருக்கும் ஏற்படாது. ஏன்னா உங்களையும் அடுத்தவங்க சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க, அடுத்தவங்களையும் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்க மாட்டீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்பட்டாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று கவலையை ஏற்படுத்தி செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. கவலை வந்தாலும் கவலை இல்லை, ஏன்னா நீங்கள் கடனை முடிச்சதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. உத்தியோக ரீதியாக பேசும் பொழுது கவனமாக பேசுங்கள், உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கும்ப ராசி, ராசியில சனி சந்திரன் சேர்க்கை, சப்தமஸ்தானத்துல சூரியன் புதன். ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள். புதிய உறவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க உடனே புதிய உறவுகள்னா நமக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு யோசிக்காதீங்க. ஜென்ம சனி நடக்கிறதுனால திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு திருமணம் இப்போதைக்கு வேண்டாம். பண்ணினீங்கன்னா தேவையில்லாமல் பிரிவை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய உடன்பிறப்புகள் இப்படி யாருக்காவது திருமண யோகம் நடக்கக்கூடிய நேரம். குறிப்பாக உங்கள் உடன்பிறப்புகள் அல்லது உங்கள் குழந்தைகள் பெரும் வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான நேரம் இது. படிக்கின்ற குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மையை அடைவார்கள். அறிவுபூர்வமான பேச்சுக்களை உங்கள் நண்பர்கள் அல்லது வாழ்க்கை துணை மூலமாக கிடைக்க செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படும். இன்று உங்களுடைய வியாபார விஷயத்தில் பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகளை வசூல் செய்வீர்கள். இது உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. சுப செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா வருமானத்தை காட்டிலும் செலவு இன்னைக்கு குறைவாக தான் இருக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுடன் பணியாற்றிய அல்லது உங்களுக்கு எதிராக செயல்பட்ட சில பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மனசுல தைரியம் இருக்கு, அதனால எதையும் சமாளிக்கலாம், சந்திக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தோடு செயல்படுவதன் மூலமாக வெற்றி உங்கள் பக்கம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். தெளிவான சிந்தனையோடு செயல்படுவீங்க. ஆரோக்கியம் இருக்கு, உத்தியோகம் நல்லா இருக்கு, வியாபாரம் நல்லா இருக்கு, தொழில் நல்லா போயிட்டு இருக்கு. அதனால எந்த விதமான கெடுபலனும் இல்லை. உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கு, பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் அந்த பார்ட்னர்ஸ் கூட இன்னைக்கு கடும் வாக்குவாதம் இருந்தால் கூட பெருசாக நெகட்டிவ் பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. தந்தை வழியில் உங்களுக்கு வருமானம் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். மீன ராசி விரயஸ்தானத்தில் சனியோடு சேர்ந்த சந்திரன் உங்களுக்கு என்ன விரயங்களை ஏற்படுத்துவார்? குழந்தைகள் செயல்படுவதன் மூலமாக உங்களுக்கு என்ன விரயங்கள் ஏற்படும்? உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் உறவுகளின் வருகை உங்களுக்கு எதிரிகளை உருவாக்குமே தவிர உறவுகளால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். எதிரிகளை உருவாக்கி உறவுகள் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று என்ன விரயங்கள் மட்டுமல்லாமல் அனாவசிய செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த செலவுகள், வீடு மனை சார்ந்த செலவுகள், அலுவலகம் சார்ந்த செலவுகள், வெளியூர் பிரயாணத்தின் காரணமான செலவுகள், இப்படி ஏதாவது செலவு ஏற்பட்டுட்டு இருக்கு. அதனால செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனால் அதே சமயம் அத்தியாவசிய செலவுகளுக்கு குறைவு இருக்காது. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல குழப்பங்கள் ஏற்பட்டதுன்னா தெளிவான சிந்தனை இன்னைக்கு எடுக்க முடியாது. அதனால இன்னைக்கு அந்த குழப்பமான சூழ்நிலையை தள்ளி போடுறது நல்லது. அந்த சுச்சுவேஷனை தள்ளி போடுங்க.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணம் செலவுகளை ஏற்படுத்தும். வெளியூர் பிரயாணத்தின் போது பொருட்களின் மீது கவனமாக இருங்க. அக்கம் பக்கத்தில் யார் உக்காந்தாலும், ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ யார் உக்காந்தாலும் அவசரப்பட்டு உங்களுடைய சுய கவலையை வெளிப்படுத்தாதீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான நாள். கௌரவத்துக்காக பாடுபட வேண்டியது இருக்குது, கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக பாடுபட வேண்டியது இருக்குது. ஆனால் இது மன விரயத்தை ஏற்படுத்துமே தவிர தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்க. என்ன காரணம் அப்படின்னா ஆரோக்கியத்திலும் சற்று தடுமாற்றம் இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள், செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விரயஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கை மனசு என்ன விரயத்தை ஏற்படுத்தும். இதில் பத்தாவதுக்கு ஆறாம் இடத்துல சூரியன் புதன், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நான்காம் வீட்டு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அதுவும் குறிப்பாக உஷ்ணத்தின் காரணமாக தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.